Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா, காட்டூர் மஞ்சத்திரல் பாலத்துக்கு பக்கத்தில் காவேரி நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த காவேரி நகரில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 250 மீட்டர் உள்ளே வந்தோடனே ஒரு வடக்கு பார்த்த 2160 சதுரடி பிளாட் ஒன்று விலைக்கு வருது. இந்த ஏரியாலாம் கொஞ்சம் ஜென்யூனான ஏரியா. இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் கிடைக்காது. விலையும் 3400 தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடையாது. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த இப்போ நம்ம நிற்கிற இடத்துடைய பேர் வந்து காவேரி நகர்னு சொல்லுவாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 250 மீட்டர் தூரத்தில் இருக்கோம் நம்ம. இந்த ஏரியாவில் ஒரு டிடிபி அப்ரூவ் பிளாட் விலைக்கு வருது. 2160 சதுரடி இடம். இடம் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இந்த வீடு ஆற்று இங்கேருந்து 30 அடி வரும். 30க்கு 70 கிட்ட வரும். 70 72 கிட்ட வரும். இடத்த க்ளீன் பண்ணி அளந்து ப்ராப்பராக கல் போட்டு பக்கா கொடுத்துருவாங்க. ஸோ ஃபுல்லாக வீடுகள் இருக்குது, குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. விலையும் கம்மியாக தான் சொல்கிறாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 3400 தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட்டு, A to Z எல்லாம் பக்கத்துலேயே இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. இந்த பட்ஜெட்டில் எங்கள் காட்டூரில் இடம் இல்லை. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.